இந்த புள்ள +2 படிச்சிருக்குது, ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு பெண். நான் சொன்னேன், ஏம்மா உனக்கு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 6 மாதம் போய் ஒரு ஸ்டெனோகிராஃபி படித்தா 1500 ரூபா சம்பளம் கிடைக்குமா உனக்கு தெரியுமா? அன்றைக்கி அந்த சம்பளம் கொடுத்துருந்தாங்க, கிடைக்குமே உனக்கு தெரியுமான்னு. அந்த பொண்ணு சொன்னது எனக்கு மறக்கவே முடியாது. 1000 ரூபாய் என் கண்ணால் பார்த்ததே கிடையாதுங்க. நாங்கள் 1000 ரூபா ஒரு அற்ப காரியம் நமக்கெல்லாம். அதை கண்ணால் கூட பார்க்காத குடும்பங்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்கள். கொண்டு போய் நானே படிக்க வைக்கிறதுக்கு அட்மிட் பண்ண பாருங்கள். பண்ணி படித்து வந்து அவங்கெல்லாம் ஃப்ளாட் வாங்கி குடியேறி அதை பிரதிஷ்டை பண்ண நான். அதுக்கப்புறம் உங்கள் கண்ணால் கன்றாத, கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத காரியங்களை வேதவசனம் வாக்கு பண்ணுகிறது. நடக்குமான்றீங்க. வேதம் சொல்லுது, கர்த்தர் செய்வார்னு வேதம் சொல்லுது. அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார்ன்றாரு. ஐஸ்வர்யத்தையே கண்டதில்லை, நிறைவே கண்டதில்லைன்றீங்க. ஒரு நிறைவே நான் பார்த்ததில்லை, வெற்றியே வாழ்க்கையில பார்த்ததில்லை, வயிறு நிறைய சாப்பிட்டதில்லைன்னு சொல்றவங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ திருப்தியாய் சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருப்பாயின்றாரு. நம்புறீங்களா நம்ப மாட்டீங்களா? நான் சொல்றேன், வாசியுங்கள், அதை தியானியுங்கள், அதை நம்புங்கள், கண்களை அது மேல வையுங்க, இருதயம் முழு நிச்சயத்தால் நிரம்புகிற வரை அதை நம்புங்கள். அதான் விசுவாசம் பாருங்க.